அனைவருக்கும் நமஸ்காரம். ராதே கிருஷ்ணா சொல்லும் போதே ஒரு எனர்ஜி நமக்கு கிடைக்கிறது. ராதே கிருஷ்ணா என்பது ஒரு ஆன்மீக அழைப்பு, இறைவனுடைய திருநாமம். இந்த பாருங்க, ஃபோட்டோவில் பார்க்குறேன், எவ்வளோ அழகாக வலது பக்கம் கிருஷ்ணன், இடது பக்கம் ராதை. நல்லா உன்னிச்சு பாருங்க. இப்படி ஒரு கிருஷ்ணனும் ராதையும் ஒரே ஒரு திருவுரு திருவத்தில் ரெண்டு பேரும் ஏக்கமாக ஒன்றா நமக்கு சேவை தருகிறார்கள். இந்த ராதே கிருஷ்ணனும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு திவ்ய சேவை நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? அதுவும் எங்கே நம்ம தமிழ்நாட்டில் மோகனூர், நாமக்கல் பக்கத்தில் மோகனூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஸ்ரீ சம்மோகன கோபாலனின் ஜெகன்மோகன திவ்ய சேவை, கண்ணனும் ராதையும் ஏக ஸ்வரூபமாக நமக்கு காட்சி தருகிறார்கள். ஸ்ரீ சம்மோகன கோபாலன் விக்கிரகம் அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. இந்த சம்மோகன கிருஷ்ணனுடைய திவ்ய சேவை நமக்கு கிடைச்சது அப்படின்னா பரிபூர்ண கடாட்சத்தை நமக்கு பெருமாள் கொடுப்பார். இந்த சம்மோகன கோபாலனுடைய தியான ஸ்லோகத்தை முதல்ல பார்ப்போம். கிருஷ்ணம் கமலபத்ராட்சம் திவ்யாபரண பூஷிதம் த்ரீபங்கி லலிதாகாரம் அதிசுந்தர மோகனம் பாகம் தட்சிணம் புருஷம் அந்யத் ஸ்திரீரூபிணாம் ததா சங்கம் சக்கரம் சாங்கு சஞ்ச புஷ்பபானாம் ச பங்கஜம் இக்ஷுஷாபம் வேணுவாத்யாம் ச தாரயந்தம் புஜாஷ்டகை ஸ்வேதகந்தானுலிப்தாங்கம் புஷ்ப வஸ்திர த்ரகுஜ்வலம் சர்வகாமார்த்த சித்தியர்த்தம் மோகனம் கிருஷ்ண மாஸ்ரயே. இந்த ஸ்லோகத்தை பன்னிரெண்டு முறை நம்ம வந்து பாராயணம் பண்ணணும். எனக்கு இந்த ஸ்லோகம் சொல்ல வரல அப்படின்னா நமக்கு என்ன தேவையோ அதை மனப்பூர்வமாக நம்ம மனசார இந்த சம்மோகன கிருஷ்ணனை நினச்சிட்டு சொல்லி வேண்டிக்கலாம். நம்மால் மோகனூர் போக முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம்? இந்த ஃபோட்டோவை வாங்கி வச்சுட்டு இந்த தியான ஸ்லோகத்தை சொல்லலாம். எப்படி பூஜை பண்ணுறது இந்த ஃபோட்டோக்கு அப்படின்னா, இந்த படத்துக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வைத்து காய்ச்சின பசும்பாலை வைத்து ஸ்லோகத்தை பன்னெண்டு முறை பாராயணம் செய்து படத்தையும் விளக்கையும் சேர்த்து பன்னிரெண்டு முறை வலம் வந்து முறைப்படி மனம் உருகி பிரார்த்தித்து பூஜை செய்தால் அந்த பிரசாதத்தை நாம் பருகினா நமக்கு கண்டிப்பாக திருமண தடைகள் நீங்கும். பிரிந்த தம்பதியினர் மன நிறைவுடன் ஒன்று சேர்வர். அந்யோன்ய கிருவினால் பாதிக்கப்பட்டுள்ள கணவன் மனைவி நிச்சயமாக சேர்வார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் இந்த ஸ்ரீ சம்மோகன கோபாலனை பூஜித்து வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த தோஷ நிவர்த்தி நம்மளால் பெற முடியும். ஸ்ரீ சம்மோகன கிருஷ்ணனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.